உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும்.
இன்னைக்கு நாம தேசிய பொடி கருவாடு இதையும் மரவள்ளி கிழங்கு நல்லா தோலை எல்லாம் எடுத்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அரை வேக்காடாக தான் வேகணும், முழுசாக வேகக்கூடாது. இதை வச்சு தான் இன்றைக்கி நாம் குழம்பு வைக்க போகிறோம். பொதுவாக இதில் வந்து பார்த்திங்கன்னா முள் நிறையா இருக்கும், ஆனால் குழம்பு நல்லா வாசமாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த கருவாட்டு குழம்பெல்லாம் சாப்பிட்றதுனால லோ ப்ரெஷர் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு அந்த ப்ரெஷரை அதிகப்படுத்தி ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். இப்போ இந்த எண்ணெய் சட்டியில் ஒரு குழிக்கரண்டி ஆயில் விட்டு அது ஹீட்டானதும் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி போட்டு வதக்கியிருக்கேன். இது நல்லா வதங்கினதும் ஒரு முழு பூண்டு இதையும் போட்டு வதக்கிடலாம். அடுத்ததாக இதில் ஒரு பெரிய தக்காளி நல்லா வதக்கி விட்டுறலாம். எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்டியாக வாசமாக சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் போட வேண்டிய மசாலா போட்டுடலாம். மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள். அடுத்ததாக மல்லித்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் வந்து குழம்பு மல்லித்தூள் தான் நான் போட்டுக்கிறது. 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூளுக்கு 3 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். ஒன்றுக்கு டபுளாக நான் போடுறது குழம்பு மல்லித்தூள் தான் போட்டுருக்கிறேன். இது நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் நான் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி கரைசலை ஊற்றிக்கலாம். அந்த ஊற வச்ச கருவாடு, வேக வச்ச மரவள்ளி கிழங்கு, இது எல்லாத்துக்குமே மசாலா எல்லாத்துக்குமே தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் கல் உப்பு. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க வச்சிடலாம். இதை மூடி போட்டுடலாம். ஆஃப் அன் ஹவராவது கருவாடு தண்ணியில் ஊறுனாதான் அதில் வந்து இந்த செதிலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மண்டை, இந்த வால், இது எல்லாத்தையும் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். எல்லாத்தையுமே நல்லா தோலை இப்படி எடுத்துட்டு பாருங்கள், உடம்பு தனியாக, வால் தனியாக, தலை தனியாக எடுத்தாச்சு. எல்லாத்தையுமே நல்லா மண்டை வால் எல்லாம் பிச்சு எடுத்தாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு மீன் போடுறது மாதிரி தான் குழம்பு நல்லா கொதிச்சு அந்த இறக்க போகிற நேரத்துக்கு அப்போ தான் கருவாடு போடணும். சுற்றிலும் அந்த மசாலா, அந்த ஆயில் எல்லாமே திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் கருவாட்டை போட்டுக்கலாம்.
இது கூடவே வேக வச்ச கிழங்கெல்லாம் போட்டுக்கலாம். இதை அப்படியே ஒரு வாட்டி அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்துலேயும் அந்த மசாலாலாம் சாடுறது மாதிரி. உப்பு பத்தலை அப்படின்னா அதுக்கு பிறகு நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்குன்னு வந்து நீங்கள் ரொம்ப நேரம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்காதீங்க. கருவாடெல்லாம் உடஞ்சி கொல கொலன்னு போயிடும். இந்த கருவாடுன்னு இல்லை, எந்த கருவாடாக இருந்தாலும் அதை சாப்பிட்டோம் அப்படிங்கையில் லோ ப்ரெஷர் உள்ளவங்களுக்கு அப்படியே அதை என்கரேஜ் பண்ணி விட்டு கரெக்டான லெவலுக்கு கொண்டு வந்து விட்டுரும். நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். குழம்பு நல்லா சூப்பராக இருக்குது. கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்தேன். ஆனால் உப்பு மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு போட்டோம்னா கரெக்டாக வரும். சில பேர் வந்து மல்லித்தலையெல்லாம் அதில் போடுவாங்க. மல்லித்தலையே வேண்டியது கிடையாது. இது வரைக்கும் நான் எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. மீன் குழம்பா இருந்தாலும் கருவாட்டு குழம்பா இருந்தாலும் லாஸ்ட்டாக இறக்க போகிற நேரத்துக்கு ரெண்டு தக்காளி பழத்தை அப்படியே பச்சையாகவே கரைச்சி விட்டு அதில் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. செம்மையாக அவ்வளோ வாசமாக இருக்கும். ரெண்டு தக்காளி பழத்தை இறக்க போகையில் நல்லா கரைச்சி விட்டு அப்படி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். மீன் குழம்பா இருந்தாலும் கருவாட்டு குழம்பா இருந்தாலும் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். போட்டுட்டு 2 நிமிஷம் இது கொதிச்சா போதும். நீங்கள் வந்து இறக்கி வச்சிடலாம்.
சூப்பரா இருக்குமா.
Thank you. குழம்புல கிழங்கு போட்டாலும் கருவாடு போட்டாலும் தனியாக தனியாக தான் எடுத்து வச்சாகணும் உங்களுக்கு.
அம்மா, உண்மையிலே செம்மையா இருக்கு.
Thank you. அந்த வாசமும் அந்த டேஸ்ட்டும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை. செம்மையாக சூப்பராக இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.